ஐயா ஜபு மிட்டாயி. உங்க அப்பா தலை கொம்பே இல்லாத எரும மாடு மாதிரி.
எருவ மாட்டு கட்ட வகுத்த வழி வந்தாச்சா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க? முன்னையெல்லாம் கைய புடிச்சுதான் சொல்லுவீங்க, இப்ப பிடிக்காமலே சொல்றீங்களே.
இப்பெல்லாம் நாங்க கைய பிடிக்கிறது இல்ல, ஆளை பார்த்த உடனே சொல்லிடுவோம்.
பின்ன எதை பிடிக்கிறீங்க? முன்னேற்றம்.
வாயத்தர.
ஐயா, எத்தனை தடவையா அந்த கல்ல வாயிலேயே வைக்கிறது?
அது இல்லையா, இந்த மாத்திரைய உன் வாயில போடணும்.
ஏ மாத்திரை.
ஏன் மாத்திரை?
யார ஏமாத்துற?
ஏன் மாத்திரை நான் தயாரிச்சது. வாயத்தர.
உங்களை நம்பி வாயை திறக்க முடியாது, நானே போட்டுக்கிறேன்.
மீதி ரெண்டு மாத்திரைய பின்னாடி சாப்பிடு.
பின்னாடி எல்லாம் சாப்பிட முடியாதுங்க.
நாளைக்கு சாப்பிடுயா,
பணம்
உனக்கு இலவசம், ஃப்ரீ. புறப்படு புறப்படு.
சரியா பாக்கலையே.
என்னது சரியா பார்த்தானே மாத்திரை கொடுத்தேன்?
நல்லா இருக்கு.
என்னது
மாத்திரை மாத்திரை செகப்பா வேற இருக்கு.
என்ன
அதுவும் மாத்திரை மாத்திரை ரெண்டு செகப்பா இருக்கே.
என்னய்யா?
கடுக்க கடுக்க.
கடுக்க இருக்கட்டும், நீ புறப்படு, பின்னாடி தெரியும் மாத்திரையோட சோகம்.
என்ன பின்னால தெரியுது? வைத்தியர் பின்னால ரொம்ப அக்கறையா இருக்காரு. அப்ப வர்றேன்.
போயிட்டு வா. அப்பாரு
மவனே, சீனி மிட்டாய். நான் யாருன்னு வைத்தியருக்கு பின்னாலதான் தெரிய போகுது. என்ன பின்னால ஒரு மாதிரியா கலக்குது? ஜவு மிட்டாய்.
அண்ணே, உங்களை நான் எங்கெல்லாம் வலை வீசி தேடுறது?
வலவீசி தேடுறதுக்கு நான் என்ன மீனா?
இல்ல அண்ணே, என் பையனுக்கு இன்னைக்கு மொட்டை அடிக்கிறேன்.
அடியே யார் யார் வேண்டாங்கிறது?
அதுக்காக கிடா வெட்டி பிரியாணி எல்லாம் போட்டிருக்கேன். நீங்க அவசியம் சாப்பிட வரணும்.
ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்து பிரியாணி போட்டிருக்கியே, நான் உட்காந்து சாப்பிட முடியாத.
டேபிள் பெஞ்ச் எல்லாம் போட்டிருக்கேன்.
அதுல எல்லாம் உட்காந்தா அசிங்கமா இருக்கும். நீ என்ன பண்ற, இத கொஞ்சம் புடிச்சுக்கோ. இப்ப வந்துடுறேன். பிற்போக்கு. ஐயோ, கம்மாக்கரை வர்றதுக்கு முன்னால வந்துடக்கூடாது. வேற நாய்.
என்னென்ன தேடுறீங்க?
எங்க தோண்டுனா பெட்ரோல் கிடைக்கும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். எரிச்சல கலப்பாதையா. ஆமா, நீ எங்க போற?
உழுக போறேன். நீங்க?
உர வைக்க போறேன். போயா வைக்கணும். ஏற்கனவே ரொம்ப பேர் வச்சிருக்கானுங்க, நாம வேற இடத்த தேடுவோம். ஐயோ,
சவு மிட்டாய்க்கு மாத்திரைய கொடுத்துட்டேன். இன்னைக்கு இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு கம்மாக்கரையிலே ஆளே போறான்.
நல்லா தெரியட்டும். ஐயோ, வேஷ்டிய கட்ட கூட சக்தி இல்லாம எல்லா சக்தியும் போயிருச்சு. ஐயோ, வணக்கம். பஞ்சாயத்து போர்டுல பைப்பு வச்சிருக்கானுங்க. அந்த புண்ணியவா நல்லா இருக்கட்டும். இனிமே கம்மா கரைக்கும் இதுக்கு நடக்க முடியாது. அம்மா, ஐயோ, டே வைத்தியா, ஒரு மாத்திரையை கொடுத்து குனிய வச்சிட்டியே. இரு, மீது ரெண்டு மாத்திரை இருக்கு, கொடுத்து உன்னை படுக்க வச்சிடுறேன். பழனி, எனக்கு கண்ணாடி போட்டா தான் படிக்க வரும். கொஞ்சம் படிச்சு சொல்ல.
மதுரைக்கு மாவட்ட கலெக்டர் வந்தார்.
மாவாட்டுறதுக்கு கலெக்டர் வந்தாரா? என்ன கலெக்டர் வேலை அவ்வளவு சீப்பா போச்சா? கொண்டா.
மாவட்ட கலெக்டர் வந்தார். உன்னை போய் படிக்க சொன்ன பாரு, நீ எல்லாம் தமிழ் படிச்சு இந்த நாடு உருப்பிட்ட மாதிரிதான். போயா. இதுல பேரு பழனி வேற, போய் மொட்டை அடிச்சுக்க.
இவன் ஒரு விவரம் இல்லாதவன.
யாரு நானா?
இல்ல இவன் என்ன?
என்ன
இவன் என்ன செஞ்சான் தெரியுமா? மாமியார வேணும்னு விட்டுவிட்டான்.
யோ, மாமியார யாராவது வேணும்னு வெட்டுவாங்களா ஐயா? வேணாம்லாயா வெட்டுவான். ஐயோ, இவன் வேற வந்துட்டானே, இவன் என்ன செய்ய போறானே தெரியலையே. ஆரம்பிச்சிட்டாயா?
போற
அல்சேஷன் ஆச்சே, அவன் உணவை அவனே வாங்கிக்கிறான். நல்ல சரக்கா கெட்ட சரக்கான்னு அவர் மோந்து வேற பாத்துக்கிறாரு. ஏங்க, இந்த வைத்தியர் இருக்காரு, அவர் பையன் வருவாரா?
சின்ன வைத்தியர் தானே?
உடம்பு பூரா தொந்தியா இருக்குமே.
இப்ப வர்றேனே என்ன?
ஆஹா, வரட்டும் வரட்டும் வரட்டும், வர்றான், இருக்கட்டும். வைத்தியரே வணக்கம்.
நீ வச்சுக்க. ஏப்பா டீ அம்பிட்டு.
70 பைசாண்ணே.
70 பைசாவா? அப்படின்னா எனக்கு பால் கம்மியா, சக்கரை கம்மியா, டிக்காசன் கம்மியா ஒரு டீ கொடு.
எனக்கு பால் சாஸ்தியா, டிக்காசன் சாஸ்தியா, சக்கரை சாஸ்தியா ஒரு டீ போடு. வகுத்த வலி எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம்,
என்னங்க டீ?
மீதி ரெண்டு மாத்திரை கொடுத்துட்டேன், அது என்னாச்சு?
வச்சிருக்கேனே பாக்கெட்ல.
எங்க? உடனே போட்டுரு.
அப்படியா? கொஞ்சம் தண்ணி வேணுமே.
தண்ணி தானே, நான் வாங்கி தரேன். கூடிமா கூடி.
ரொம்ப நன்றி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
வைத்தியர சாப்பிடுங்க.
என்னப்பா சூடே இல்ல?
கொஞ்சம் கலக்கி குடிங்க, அப்பதான்
இப்ப எப்படி இருக்கு?
கொஞ்ச நேரத்துல தெரியும்.
கொஞ்ச நேரத்துல என்ன, இப்பவே தெரியும். என்ன வகுத்த கலக்குது?
கொஞ்சம் கலக்கும். சூடு கம்மியா சாப்பிட்டுருக்கீங்களே. ஏண்டா ஒரு மாத்திரைய கொடுத்து என்ன ஒரு நாள் பூரா கம்மாக்கரையில இருக்க வச்சு இல்ல, இப்ப நான் 2 மாத்திரை போட்டிருக்கேன். 2 நாளைக்கு நீ கம்மாக்கரையில இரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரு ரெண்டா தண்ணி எடுத்துக்கிட்டு நீ பின்னாலேயே போயா. இந்தாங்க இந்தாங்க 50 பைசா.
டீ 70 பைசாங்க.
நான் எல்லாமே கம்மியா தான் கேட்டேன், அதனால கம்மியா தான் கொடுத்துருக்கேன். யாரு அதிகமா கேட்டாங்களோ அவங்க கிட்ட போய் வாங்கிக்கிறீங்க.
அவர் கம்மா கரைக்கெல்லாம் போயிருக்காரு.
நீயும் போயா.
யோ வைத்தியம் இல்லையா?
அவர் எங்க நிக்கிறது? இந்த நேரம் ட்ரௌசரோட உட்கார்ந்துருப்பாரு. ஒரு வாரத்துக்கு ஊரே நார போகுது. என்னது நாருது? என்ன தின்றுப்பான்? மொச்சக்கொட்டையா? அட்டேங்கப்பா.
எங்க அந்த ஜவு மிட்டாய் கண்ண காணாம?
மிட்டாய் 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 மிட்டாய், ஜவு மிட்டாய், சக்கரை மிட்டாய், சீனி மிட்டாய், மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்.
டேய், சந்தைக்கு போறேன், உனக்கு பிடிச்சமானது ஏதாவது வேணுமா?
என்னென்ன மயிலாக்காவுக்கு என்ன பிடிக்குமோ அதானே எனக்கு வேணும்.
என் தங்கச்சிக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? அறிவு கட்ட முண்டோ, நல்லா கேட்டுக்க. அல்வா, மதுரை மல்லிகைப்பூ, அதுலயும் உடுக்க அடிச்சா ஆடுவா பாடுவா. அதை ஏன் கேக்குற?
அப்படியா? எந்த உடுக்குன்னு? இந்த கோடங்கி உடுக்கியா?
அந்த உடுக்க தான்டா, நீ வா.